அதிமுகவினர் நிறைய பேர் அதிருப்தியில இப்ப இருக்காங்க அப்படின்னு சொல்லலாமா? தொண்டர்கள் நிறைய பேர்.
என்ன கேட்டேன்னா தொண்டர்கள் அதிருப்தி எல்லாம் கிடையாது, தொண்டர்கள் வெறி பிடிச்சி நிற்கிறாங்க. இப்போ இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பெண்கள் ஓட்டு சதவீதமே இல்லை. அதாவது மொத்தம் 1.5 கோடி தொண்டர்னு எடப்பாடி சொல்றாரு. பட் அவர் பேர் சொல்றதுக்கே எனக்கு அசிங்கமா இருக்கு. எடப்பாடின்ற ஒரு துரோகிய இந்த கட்சி இணைஞ்சா கூட எடப்பாடி தலைமைனா ஐயாவே இணைஞ்சாலும் எடப்பாடி தலைமை துரோகத்தின் பின் நான் நிற்க மாட்டேன், இந்த கட்சியில நான் இருக்க மாட்டேன். வீட்டை கதவை சாத்திட்டு நேராக வந்து கோபாலபுரத்தில் சாவியை கொடுத்து நார்த் சைடு போயிடலான்னு நான் பிளான் வச்சுட்டு இருக்கிறேன்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அதிமுகவினுடைய தென் சென்னை மாவட்ட செயலாளர் MV Satish அவர்களும் மற்றொரு பக்கம் இவர் வழக்கறிஞருமாவும் தொடர்ந்து அவருடைய பணியை தொடர்ந்துகிட்டு இருக்காரு. இன்னைக்கு அரசியல் ரீதியா அதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் நமக்கு இப்போ விமர்சன ரீதியா அதிமுக பெருமளவு மக்கள் மத்தியில பேசப்படுது. ஸோ நம்ம இதை பத்தி நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இறைவனோட அருள்ல நல்லா இருக்கேன்.
ஓகேங்க சார். இப்போ உங்களுடைய பணி என்னென்ன விஷயங்கள்லாம் தொடர்ந்து போய்கிட்டு இருக்கு சார்?
ஃபர்ஸ்ட் என்னை பற்றி ஒரு செல்ஃப் இன்ட்ரடக்ஷன் பண்ணிக்கிறேன்.
சொல்லுங்க.
ஸோ புரட்சி தலைவர் நாமம் வாழ்க, இதய தெய்வம் புரட்சி தலைவி நாமம் வாழ்க. 3 முறை முதல்வர் எங்கள் ஐயா OPS ஐயா அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னோட பேர் MV Satish. நான் தென் சென்னை மாவட்ட கழக செயலாளராக இருக்கிறேன். OPS ஐயா அணியில் இருக்கேன். ஹைகோர்ட்டில் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கேன். MHAல எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டி மெம்பராக இருக்கேன்.
ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னா, தற்பொழுது அதிமுகவினுடைய நிலைமை என்னவா இருக்கு உங்களுக்கு வெளியே இருந்து பாக்குறப்ப?
என் அன்பு தமிழ் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். இப்போ எல்லாருடைய எதிர்பார்ப்பு என்னன்னா வந்து இந்த கட்சி ஒன்றா சேரணும். அதிமுக அப்படின்றது இந்த கட்சி வந்து பல தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட, புரட்சி தலைவர் உருவாக்கப்பட்டு புரட்சி தலைவியால் மிகப்பெரிய ஆளுமையாக பெரிய கட்டமைப்பாக அமைச்ச ஒரு கட்சி தான் இந்த கட்சி.
கண்டிப்பா.
ஸோ புரட்சி தலைவி அம்மாவுடைய கட்சி. இப்போ எல்லாருமே வந்து தமிழ் மக்கள் தொண்டர்கள், நம்ம கழக தொண்டர்கள் எல்லாமே எதிர்பார்க்குறது வந்து இந்த கட்சி ஒன்றா இணையணும் அப்படின்றதான் எல்லாருடைய எதிர்பார்ப்போம்.
ஓகே.
டு பி மோர் ஃப்ராங்க், நாளைக்கு இந்த கட்சி இணைஞ்சா கூட எடப்பாடின்னு ஒரு தலைவரை என்னாலலாம் ஏற்றுக்கவே முடியாது. இன்றைக்கி நான் வந்து புரட்சி தலைவரை பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் புரட்சி தலைவியுடைய ஆளுமையை பார்த்து, அவங்களுடைய கரிஷ்மாட்டிக் பவரை பார்த்து, நான்லாம் வந்து பேங்க்கில் ஒரு மேனேஜராக இருந்த பர்சன். நான்லாம் அம்மாவை வந்து நான் இம்ப்ரெஸ் ஆகி, ஸோ இப்படி ஒரு தலைவராக இவ்வளோ கரேஜஸாக இருக்காங்களேன்னு சொல்லிட்டு தான் அந்த கட்சிக்கெல்லாம் நாங்கள்லாம் உள்ளே வந்தோம்.
ம் ஓகே.
ஸோ அம்மாவே எனக்கு வந்து ஸோ நல்லா யங்ஸ்டர், நல்லா ஸ்பீடாக இருக்காருன்னு சொல்லிட்டு எனக்கு பொசிஷன்லாம் கொடுத்தாங்க.
ம் ஓகே ஓகே.
ஸோ அப்பயுமே பெரிய பதவி கொடுக்கும்போது நான் சொன்னேன், அம்மா நான் அரசியல் ஜீரோ நாலேஜ், ஸோ உங்களுடைய அன்பு, உங்களுடைய கரிஷ்மாட்டிக், உங்களுடைய பவரை பார்த்து தான் நான் வந்தேன்.
ஆ ஓகே. ம் ஓகே.
இவ்வளோ தைரியமாக இருக்கீங்க. அது பெண்களுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியாவிலேயே உலக அளவிலேயே வந்து மிகப்பெரிய ஆளுமையான தலைவர் வந்து பெண்களுக்கே வந்து உகந்த தலைவர் புரட்சி தலைவி அம்மா தான்.
அவங்க கிட்ட கத்துக்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் வந்து தொண்டர்களுக்கு இருக்கே அப்படின்னே சொல்லலாம். கட்சி ரீதியா நான் போகணும்னு ஆசைப்படுறேன்னா அம்மா அவர்கள்கிட்ட இருந்து எனக்கு கத்துக்கிறதுக்கு நிறையவே இருக்கு அப்படின்னே சொல்லலாம்ல.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. இப்போ இதில் என்ன விஷயம்னா வந்து அம்மா இருந்த வரைக்கும் வந்து இந்த கட்சியில் வந்து பெண்களுடைய ஓட்டு சதவீதம் பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ராடனரியாக இருந்தது. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக பெண்கள் ஓட்டு சதவீதமே இல்லை. அதாவது மொத்தம் 1.5 கோடி தொண்டர்னு எடப்பாடி சொல்கிறாரு. பட் அவர் பேர் சொல்கிறதுக்கே எனக்கு அசிங்கமாக இருக்குது.
ம்
எடப்பாடின்ற ஒரு துரோகியை நீங்கள் வந்து இன்னும் 10 வருஷம் வந்து 15 வருஷம் 20 வருஷம் இந்த கட்சி இருந்து நீங்கள் எலெக்ஷன் நடத்தினாலும் எடப்பாடியால் வந்து 100% அச்சீவ் பண்ண முடியாது. உங்கள் தொண்டர்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவான், காசு வாங்குற தொண்டர்கள் மட்டும்தான். உண்மையாகவே இந்த தொண்டர்கள் அதிமுகவோட தொண்டர்கள், புரட்சி தலைவர் வழியில் வந்த தொண்டர்களாக இருந்தால், அம்மாவுடைய தொண்டர்களாக இருந்தால் எப்போவுமே நீங்கள் வந்து எடப்பாடியை ஆதரிக்கவே மாட்டீங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அந்த கட்சியை வந்து அபகரித்து வச்சிருக்கிறாரு. ஒரு 2500 தலைவர்களாலும் 2500 பேர் சேர்ந்து அவர் பதவி போட்டு அவர் வந்து ஆளுமை பண்ணிட்டு இருக்கிறாரு.
ம்
ஆனால் தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப நொந்து போய் இந்த 10 எலெக்ஷனில் 10 தோல்வி வந்தப்புறம் இவர் மேலே இருக்க நம்பிக்கை டோட்டலாக போயிடுச்சு. 10ல் இன்னும் 100 எலெக்ஷன் இல்லை, இன்னும் 10 எலெக்ஷன் நின்னாலுமே கண்டிப்பாக தோக்க தான் போறாரு.
அதிமுகவினர் நிறைய பேர் அதிருப்தியில இப்ப இருக்காங்க அப்படின்னே சொல்லலாமா? தொண்டர்கள் நிறைய பேர் இப்போ.
என்ன கேட்டேன்னா தொண்டர்கள் அதிருப்தி எல்லாம் கிடையாது, தொண்டர்கள் வெறி பிடிச்சி நிற்கிறாங்க. இப்போ தொண்டர்களுடைய கருத்தை கேளுங்க. தமிழகம் ஃபுல்லாக போய் நீங்கள் வந்து ஓப்பனாக வந்து பாக்ஸ் வைங்க. இன்னைக்கு அதிமுக தலைவரே கிடையாது. அதாவது ஓபிஎஸ் ஐயாவை வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு, அதாவது நாங்கள்லாம் வந்து ஓபிஎஸ் ஐயாவை எந்த கட்சியும் கிடையாது, கொடி கிடையாது, சிம்பிள் கிடையாது. ஆனால் அந்த உண்மைக்கு, அம்மாவுக்கு உண்மைக்கு பாத்திரமா இருந்த ஒரே காரணத்தினால நம்பிக்கையான ஒரு மனிதர், இந்த அதாவது நம்பிக்கையான மனிதர்ன்றனால நாங்கள் எல்லாருமே அவர் பின் தொடர்ந்துட்டு இருக்கோம். அவர் நம்பிக்கையானவர்ன்றனால தான். இந்த துரோகத்தை வந்து எப்பவுமே தமிழ் மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் எல்லா தொண்டர்களும் காசை கொடுத்தாலும் நீங்கள் என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் வந்து நீங்கள் கேடஸ்க்கு என்ன தான் நீங்கள் இது பண்ணாலும் சரி, என்ன கேட்டேன்னா இப்போ இருக்க கேடஸ் எல்லாமே எடப்பாடிகிட்ட கோழைகள், வீரமற்றவர்கள். ஏன்னா புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் பார்த்து வந்த கேடஸ்லாம் வந்து இவ்வளோ கோலத்தனமாக ஒரு எடப்பாடியை 10 தோல்வி தோத்தவரை நீங்கள் ஏற்றுக்கிட்டு இருக்கீங்கன்னா அசிங்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? தொண்டர்கள்ட்ட நான் கேட்குறேன், சரி கேடஸ்க்கு தான் அசிங்கமா இல்லை, கூச்சப்படாமல் வந்து பணத்தை வாங்கிட்டு கேவலமாக அவர் பின்னாடி சுற்றிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் 1.5 கோடி தொண்டர்கள் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஏன் பயப்படுறீங்க?
நீங்களா துணிஞ்சு வாங்கன்ற. இது அம்மாவுடைய கட்சி, அம்மா உருவாக்குற கட்சி, தலைவர் உருவாக்குற கட்சி, அம்மாவுடைய கட்சி. அம்மாவோட தைரியத்துல ஒரு துளி கூட உங்க யாருக்குமே கிடையாதா? ரொம்ப அசிங்கமா இருக்கு. இந்த அதிமுக நான் ஒரு தொண்டன் சொல்லிக்கிறதுக்கே அசிங்கமா இருக்கு. மெஜாரிட்டி வின்ஸ்ன்ற மாதிரி இன்னைக்கு இருக்கிற 2500 கேடர்ஸையும் அவர் கண்ட்ரோல்ல காசை கொடுத்து எக்கனாமிக்கலா அவர் வந்து பிரைப் பண்ணி வச்சிருக்காரு. நான்லாம் வந்து செங்கோட்டையன் அவர் மேலெல்லாம் பெரிய மரியாதை வச்சிருந்தேன். அவரெல்லாம் வந்து துளி கூட தைரியம் இல்லாமல் அவர் பின்னாடி வாழை பிடிச்சி சுத்திட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு வேலுமணி பார்த்தோன்னா வந்து அவர் ஒரு கோயம்புத்தூர்ல ஒரு இண்டிவிஜுவலாக அவர் ஒரு பெரிய செல்வாக்கு நிறைய சர்வீஸ் பண்ணியிருக்காரு. நான் அவரெல்லாம் நினைச்சேன் கண்டிப்பா முன்ன வந்து இதை வந்து இணைப்பாங்க, நல்லபடியாக அந்த கட்சி ஒன்னா சேரும் அப்படின்னு நினைச்சேன். நாளை பின்ன இந்த கட்சி இணைஞ்சா கூட எடப்பாடி தலைமைனா ஐயாவே இணைஞ்சாலும் எடப்பாடி தலைமை துரோகத்தின் பின் நான் நிற்க மாட்டேன், இந்த கட்சியில நான் இருக்க மாட்டேன். தலைவரை மாத்துங்க, ஒரு தொண்டரை எடுத்துட்டு வந்து நீங்க தலைவராக்குங்க. நீங்க உங்களுக்கு தைரியம் திராணி இருந்ததுன்னா உங்களை யாருமே ஏத்துக்கல. ஏன் அடம் பிடிச்சிட்டு அந்த சீட்ல உட்காந்துருக்கீங்க? நீங்க எப்போ பொதுச் செயலாளர்னு சொல்லி அம்மாவுடைய சீட்ல நீங்க உட்காந்தீங்களோ அன்னைக்கே உங்க மேல இருக்க வேல்யூவும் மரியாதையும் மக்கள்கிட்ட போயிடுச்சு.
இப்போ ஆக்சுவலா நீங்க வந்து சொல்லும்போது
Cheap politician, cheap politician.
என்ன ஒரு காரணத்தின் அடிப்படையில வந்துட்டு சீப் பொலிட்டிஷியன்ற ஒரு வார்த்தையை வைப்பதற்கான காரணம் என்ன? ஏன்னா ஒரு 4 வருடம் வந்து ஆட்சியில இருந்திருக்காரு, நான் மக்களுக்கு நல்ல திட்டம் நிறைய திட்டங்கள் வந்து கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. வேற எந்த ஒரு காரணம் வந்து அப்படி சொல்றதுக்கான காரணமா இருந்திருக்கு?
இல்லை, 4 வருஷம் ஆட்சி அதிமுக ஆட்சியை நல்லபடியாக நடத்தினார்னா அது முழுக்க முழுக்க காரணம் அம்மா மேலே இருந்த சென்டிமெண்ட்ஸ் தான். அம்மா மேலே இருக்க மரியாதை, பயத்தில் எல்லாமே கரெக்டாக போச்சு. முக்கிய காரணம் என்னன்னா இந்த 4 வருஷமும் ஐயாவுடைய கைடன்ஸில் அவரை டெப்டி சிஎம்மாக போட்டு அவரை மிஸ்யூஸ் பண்ணி அவருடைய கைடன்ஸில் தான் வந்து நல்லபடியாக அந்த ஆட்சியை முடிச்சுட்டு வந்தாரே ஒழிய அவருக்குன்னு எந்த ஒரு கெப்பாசிட்டியோ செல்வாக்கோ எதுவுமே கிடையாது. ஒரு சின்ன இது சொல்கிறேன், ஹைவேஸ் மினிஸ்டராக இருந்தப்ப அந்த அதாவது அம்மா சீஃப் மினிஸ்டராக இருந்தப்ப எல்லா மந்திரி ஆஃபீஸ்லையும் 100 பேர் 200 பேர் நிற்பான், கட்சிக்கார தொண்டர்கள் இருப்பாங்க, எல்லா மினிஸ்டர் ஆஃபீஸ்லையும் வேலை நடக்கும். ஆனால் ஹைவேஸ் மினிஸ்டர் ஆஃபீஸ்க்கு நான் உள்ளே போவேன், அவருடைய 2 PS அவர் மட்டும்தான் இருப்பான், ஒருத்தன் கூட சீட்டில் உட்காந்துட்டு இருக்க மாட்டான். அப்போ என்ன அர்த்தம்? இவருக்கு வந்து எந்த சர்வீஸ்ன்ற மனப்பான்மையும் கிடையாது, தொண்டர்கள்கிட்ட எந்த ஒரு அன்பும் கிடையாது, அவருக்கு செய்யணுன்ற எண்ணமும் கிடையாது. இன்னைக்கு வந்து டிஎம்கே கூட டைஅப் பண்ணி இந்த கொடநாடு வழக்கு, அப்புறம் அந்த ஏற்கனவே ப்ரீவியஸ் அவருடைய மர்டர் கேஸ் அண்ட் அந்த ஹைவேஸ் வழக்கு, இதெல்லாம் வந்து கவுண்டர் பண்ணோம், இதெல்லாம் வந்து தற்காலிகமாக வந்து இப்போதைக்கு நம்ம அப்படியே டாச் பண்ணிட்டு நம்ம எலெக்ஷன் வரைக்கும் தள்ளிட்டு போயிடலாம். ஸோ அதனால வந்து இந்த கட்சியை பிரிச்சே பிளவுபட்டே வைக்கணும்னு சொல்லி ஜெயக்குமார்னு ஒரு பர்சனு அவரெல்லாம் சொல்றதுக்கே அசிங்கமா இருக்கு. ஏன்னா ஒரு லீடர் அப்படின்னா கரைப்படையாம இருக்கணும். சரி, நீ கரைப்படிஞ்சாலும் நான் தப்பு பண்ற ஒத்துக்க ஓப்பனா, உனக்கு பயம், உனக்கு திராணி இல்லை. கேபி முனுசாமி கமர்ஷியல் பர்சன், காசு கொடுத்தா எங்க வேணாலும் பேசுவார். இப்ப திருமாவளவன் காசு கொடுத்தா அங்க பேசுவார், ஸ்டாலின் காசு கொடுத்தா அங்க பேசுவார். அவரெல்லாம் ஒரு ஆளே கிடையாது. இவர் சொல்ல வந்த கருத்தை எல்லாம் ஜெயக்குமாரையும் கேபி முனுசாமியை வச்சு ஒரு கோலத்தனமா சொல்லிட்டு இருக்கிறாரு.
இப்போ ஆக்சுவலா நீங்க வந்து சொன்ன ஜெயக்குமார் அவர்களுடைய பெயர் எடுக்கும்போது என்னன்னா, தொடர்ந்து OPS அவர்களையும் இப்ப செய்தியாளர்கள் சந்திப்புலாம் பார்த்திருப்பீங்க, OPS அவர்களையும் அதிமுகவையும் சம்பந்தப்படுத்தி ஒரு கேள்வி கேட்க போனா ஜெயக்குமார் அவர்கள் வைக்கிற பதில் அவர் அதிமுகவிலே இல்லை, நீங்க ஏன் வந்து அவர் அதான் கூட சேர்த்து பேசுறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பதிலை வைக்கிறாரு. இது பாக்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கு அவருடைய ஆதரவாளரா?
இல்லை, உண்மையாகவே சொல்கிறேன், நாங்கள்லாம் வந்து ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கோம். லீகல் ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில், அப்புறம் பொலிட்டிக்கல் ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்.
ஓகே
உண்மையாகவே ஒரு பெரிய ஸ்ட்ரெஸ் ரிலீஸ் தான். அவர் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கட்டும், எங்களுக்கு நல்ல டைம் பாஸ் தான் ஆகுது. ஜெயக்குமார்லாம் வந்து ஒரு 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 தரமான பொலிட்டிஷியனே கிடையாது. ஒரு காமராஜர் மாதிரி அவர், ஒரு கக்கன் மாதிரி அவர், ஒரு புரட்சி தலைவர் மாதிரி அவர், இல்லை புரட்சி தலைவி மாதிரியா அவர், இல்லை ஐயா OPS மாதிரி ஒரு விசுவாசியா, ஒரு விசுவாசம் மிக்க தொண்டன். உலகத்தில் வந்து அந்த அம்மா வந்து பாராட்டின ஒரே பர்சன், மிகப்பெரிய அளவில் ஒரு நம்பிக்கையான பர்சன். நான் மொத மொத அந்த பேங்க்ல மேனேஜராக இருந்து வந்தப்போ மொத மொத OPS ஐயா என்னுடைய விசுவாசம் மிக்க தொண்டர் அவர் தான் சொல்லி OPS அவர் பேருன்னு எனக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி விடுறாரு.
ஓகே
எனக்கெல்லாம் பொலிட்டிக்கல் நாலேஜே கிடையாது. மொத மொத உள்ள வர கார்பரேட்லேருந்து நேராக உள்ள வர வந்ததுமே அவங்க இன்ட்ரடக்ஷனே இப்படி தான் இருக்கு.
நம்ம யாரை வந்து எடுத்துக்காட்டா பார்த்தோமோ அவங்களே ஒருத்தங்களை ஒரு நல்லவர் அப்படின்னு ஒருத்தங்களை கை காட்டும் போது நமக்கு அவங்க மேல ஒரு தனி நம்பிக்கை வருது அப்படின்னு.
ஸோ அவர் இப்போ அம்மாவுக்கு அப்புறம், இப்போ புரட்சி தலைவருக்கு அப்புறம், அம்மாவுக்கு அப்புறம் எங்களுக்கு வந்து தலைவராக இவர் மட்டும்தான் தெரியுது. ஒரு நாணயமான தலைவர், ஒரு உண்மையான தலைவர். இப்போ கூட நான் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க, சும்மா இருக்கிற ஃபங்க்ஷனுக்குலாம் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ஐயா சொல்கிறாங்க, OPS ஐயா சொல்கிறாங்க, நாங்கள் 200 பேர் 300 பேர் 500 பேர் கூப்பிட்டு போய் கூட்டத்தை அங்கே போய் ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணி அவரை வந்து ப்ரௌட் பண்ணிட்டு வரோம்.
ஓகே.
சரிங்களா? நான் வந்து ஒரு 500லேருந்து 1000 பேரை கூட்டத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நான் வந்து எடப்பாடி வீட்லேயும் வந்து நான் வந்து தலைமை கழகத்துலேயும் என்னால் முற்றுகை ஈஸியாக பண்ண முடியும். அவர்கிட்ட நான் கைடன்ஸ் கேட்குற OPS கிட்ட அவர் சொல்றார் ஒரே ஒருத்தர் பொறுமையாக போகும். ஒரு சீனியர் மோஸ்ட் லீடர் இன்னைக்கு தமிழகத்தில் புரட்சி தலைவி அம்மாவுக்கு அப்புறம் senior leader, senior most leader, 3 times chief minister அவர். அவருக்கு தெரியாதா இதை எப்படி எடுத்துட்டு போகணும், இதை எப்படி வின் பண்ணணும்னு சொல்லிட்டு? அவ்வளோ பெரிய கரிஸ்மாட்டிக் லீடர் ஐயா OPS ஐயா அவர்கள் வந்து உன்கிட்ட சொல்லும் பொழுது நீ அப்போ கூட உன்னால உனக்கு அந்த மண்டையில எட்டலை, நான் ஜெயக்குமாரை வச்சு தான் பேசுவேன், நான் வந்து KP Munusamy வச்சு தான் பேசுவேன், என்கிட்ட இருக்க கேடஸ் எல்லாம் நான் கோழையாவே வச்சுப்பேன், வாய் திறக்க முடியாத ஊமைகளா வச்சுப்பேன், நான் தொண்டர்கள் எல்லாம் வந்து அழிச்சிருவேன் அப்படி நீங்க சொன்னா ஒரு நாள் வந்து ஒட்டுமொத்த தொண்டரை வந்து ஒரு மிகப்பெரிய புரட்சி வெடிக்கும். அந்த புரட்சியில நானும் ஒரு அந்த இடத்துல ஒரு பர்சனா நிற்பேன் நான்.
இப்போ அதிமுக வந்து ஒன்றிணைக்கலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து நீங்க சொல்றீங்களா? அதாவது ஒன்றிணைத்தா நல்லா தான் இருக்கும், அந்த கட்சி வந்து இப்போ அடுத்த கட்டத்துக்கு முன்னேற வந்துட்டு ஏற்கனவே வந்து ஒரு மிகப்பெரிய இடத்துல இருந்த ஒரு கட்சி இன்னைக்கு இந்த ஒரு எலெக்ஷன் நம்ம பார்த்த வரைக்கும் இந்த ஒரு எலெக்ஷன்ல கொஞ்சம் வந்து இறக்கம் கண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அடுத்த எலெக்ஷனை சந்திக்கும் போது எல்லாருமே ஒன்றிணைந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அது
இப்போ எல்லாரும் சொல்ற மாதிரி அதிமுக வந்து டெபாசிட் போயிடுச்சு, எல்லா இடத்துலையும் வந்து தேர்ட் பொசிஷன் போயிடுச்சு அப்படின்லாம் வந்து சொல்ல விரும்பலை. ஏன்னா வந்து நான் வந்து 1999க்கு இந்த கட்சிக்கு வந்தேன். ஸோ அந்த கட்சியை பற்றி எனக்கு தப்பாக சொல்கிறதுக்கு வருத்தமாக இருக்குது. ஏன்னா புரட்சி தலைவி அம்மாவுடைய பிளெஸ்ஸிங்ஸோடு அந்த கட்சிக்கு வந்தனால அதை எனக்கு தப்பாக சொல்கிறதுக்கு எனக்கு சங்கடமாக இருக்குது. டு பி மோர் ஃப்ராங்க், இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கங்க, இன்னைக்கு அதிமுகவில் ஒரு தலைவர் ஒருத்தர் நின்னா ஒரு 10 பேர் ஓட்டு போடுவான், ஒரு தொண்டர்கள்லாம் ஓட்டு போடுவான்னா நீங்கள் வந்து எடப்பாடிக்கு போடுவானா? போட மாட்டாங்க. நல்லா யோசிங்க. நம்ம சசிகலா அம்மாவுக்கு போடுவாங்களா? சான்ஸே கிடையாது. டிடிவி அண்ணன் எடுத்துக்கோங்க. எல்லாத்தோட கம்பேரிட்டிவ்லி பார்த்தீங்கன்னா வந்து ஓபிஎஸ் ஐயானா மக்கள் ஏற்றுப்பாங்கங்க. இன்னைக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த கட்சி போகணும், அதிமுக போகணும்னா ஓபிஎஸ் ஐயாவின் குடையின் கீழ் எல்லாருமே இயங்குனாங்கன்னா அது வந்து சிறப்பாக போகும். எடப்பாடி வந்து பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் இந்த கட்சி வந்து வரதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய கருத்து இது.
இல்ல, இப்போ நீங்க வந்து சொன்னதுதான், ஒரு எடப்பாடி தலைமையில வேண்டாம், ஆனா வந்துட்டு அதிமுகவா எல்லாருமே ஒன்றிணைந்தா அந்த கட்சி வந்து மேலும் வலுப்பெறும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா
அதில் என்ன மாற்று கருத்தே இல்லை சார். இன்னைக்கு வந்து திமுக பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து வெளியே போகிறோம், திருப்பி வீட்டுக்குள்ளேயே வர முடியல, அதுக்குள்ளே ரோட்டை தோண்டி போட்டுறாங்க. எங்கேயுமே ஒரு பீஸ் ஆஃப் மைண்டில் பப்ளிக் வந்து எங்கேயுமே பீஸ் ஆஃப் மைண்ட் இல்லை. அதாவது நான் வந்து புதுசாக இனோவேஷனாக நிறைய கொண்டு வரேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு வந்து சீஃப் மினிஸ்டர் சொல்கிறாரே ஒழிய இங்கே வந்து கிரவுண்ட் லெவலில் இறங்கி யார் வேலை பார்க்குறான்னு தெரியல. ஒவ்வொரு குடிமக்களும் இன்றைக்கி வந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கிறோம். டு பி மோர் ஃப்ராங்க், எனக்கெல்லாம் வந்து என் வீட்டை கதவை சாத்திட்டு நேராக வந்து கோபாலபுரத்தில் சாவியை கொடுத்து நார்த் சைடு போயிடலான்னு நான் பிளான் வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ அந்த நிலைமையில தான் இருக்குது. அப்படிப்பட்ட கவர்மெண்ட் செயல்பட்டு இருக்கிற இந்த மாதிரி சூழ்நிலைகளில் எதிர்கட்சியிலேருந்து ஒரு அறிவுறுத்தலும் கிடையாது, ஒரு பிரச்சனை பண்ணுறதுல, ஒரு ப்ரெஷரைஸ் பண்ணுறதில்ல,
கேள்வி கேட்கறதுக்கு ஆட்கள் இல்ல அப்படின்னு சொல்றீங்களா?
ரைட்ஸ் இல்லை, இவனுங்களுக்கு தைரியமும் இல்லை. இவங்க தான் துரோகி பயல்களாச்சே. துரோகிகளுக்கு எப்படி தைரியம் வரும்? நீ வந்து நான் அன்னைக்கு சசிகலா அம்மாவை தள்ளி விட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் ஐயாவை யூஸ் பண்ணிட்டு, ஓபிஎஸ் ஐயா அந்த 4 வருஷம் யூஸ் பண்ணிட்டு பயன்படுத்திட்டு நீங்கள் அவரை தள்ளி விட்டு அடுத்த பொசிஷன் வந்திருக்கீங்க. டிடிவி அண்ணா வந்து அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு தூணாக இருந்தவரை அவரையும் சரிச்சிட்டீங்க. அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பிஜேபியை வச்சு நீங்கள் காலத்தை ஓட்டிட்டு பிஜேபியை தூக்கி வெளியே போட்டீங்க. நீங்கள் பிஜேபி கூடலாம் கூட்டணி டைப் பண்ணி நீங்கள் அச்சீவ் பண்ணி வரலையா? நீங்கள் நன்றின்றதே கிடையாத ஒரு மனுஷன். எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்காங்க, படித்தவர்லேருந்து பாவமர மக்கள்லேருந்து எல்லா மக்களும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நீங்கள் என்னதான் இந்த கேடஸை இன்னைக்கு 2500 பேர் இருக்க கேடஸை நாளைக்கு 10,000 பேராக உருவாக்குனா கூட மக்கள் ஓட்டு போட மாட்டான். நீ கேம்பெயின் பண்ணி போனால் காரி துப்புவான், எல்லாம் ஓட்டு போடுறேன்னு சொல்லுவான், போட மாட்டான். அதிமுக ஜென்மத்துக்கு வராது. எடப்பாடி பழனிசாமின்னு ஒரு பர்சன் இருக்கிற வரைக்கும் இந்த அதிமுக 101% அச்சீவ் பண்ணவே பண்ணாது.
இப்போ ஆக்சுவலா நீங்க சொன்னதை வச்சு என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில அதிமுக இப்போ வந்து செயல்பட்டு இருக்கு. இதுல முக்கியமா அதிமுகவுடைய ஓட் பேங்க் வந்து பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வந்துட்டு முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அம்மா இருந்த வரைக்கும் அம்மா அதாவது ஜெயலலிதா அம்மாவிற்காக பெண்கள் நிறைய பேர் வந்து வாக்கு செலுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னே சொல்லலாம். இன்னைக்கு அதிமுகவுல பெண்களுடைய வாக்கு வந்து கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இப்போ வந்து சமீபத்துல பார்க்கும்போது ஒரு அதிமுகவுடைய கூட்டங்களை விட பெண்கள் கூட்டம் கம்மியா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஜெயலலிதா அம்மா இருந்த போதெல்லாம் நிறைய பெண்கள் வந்துட்டு அதிமுகவை தேடி வர ஆரம்பித்தாங்க. இப்போ வந்து கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா பாக்குறப்ப?
இல்லை, அதிமுக அப்படின்னா இன்னைக்கு அதிமுகவுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் மட்டும்தான். ஐயா ஓபிஎஸ்க்கு பெண்களுடைய ஓட்டு ராமநாதபுரத்தில் ஒட்டுமொத்த பெண்களும் ஓட்டு போட்டாங்க. இன்னைக்கு அங்கே அவங்க தோத்தாங்கலாம் கிடையாது. இது மாபெரும் வெற்றி. வெறும் 12 நாளில் இந்த 3.5 லட்சம் ஓட்டு வாங்குறாங்கன்னா அது வந்து இமாலய வெற்றின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து கடைசி நிமிட்டில் தான், மினிட்ஸில் தான் வந்து அந்த சிம்பிள் கிடைக்கிது. அந்த சிம்பிளை வந்து இந்த அளவுக்கு அவர் ரீச் பண்ணி போயிருக்காரு. இவ்வளோ பெண்கள் ஆதரிச்சிருக்கிறாங்கன்னா அதிமுகவுடைய பெண்கள் ஓட்டு எல்லாமே வந்து OPS ஐயாவுக்கு மட்டும்தான் இருக்குது. கரிஷ்மாட்டிக் லீடர், அம்மா மாதிரி ஒரு லீடர்லாம் பெண்களை வந்து முதன்மைத்துவம் பண்ணாங்க, பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் பண்ணாங்க. பெண்களை வச்சு தான் வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க வந்து ஸ்போர்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய டெவலப்மெண்ட்டை உருவாக்குனாங்க. பெண்களுக்காக மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணாங்க, மிகப்பெரிய ஆளுமை அம்மா. ஸோ இன்னைக்கு வந்து உண்மையாகவே அதிமுகவுக்கு பெண்கள் ஓட்டுன்றதே கிடையாது. அதான் உண்மை. அதிமுக உண்மையான தலைவர் அப்படின்னா ஒருங்கிணைப்பாளர் OPS ஐயாக்கு பெண்கள் ஓட்டு இன்னைக்கு வந்து தமிழகம் ஃபுல்லாக அவர் வந்து நிற்க வச்சார். எம்எல்ஏ எலெக்ஷனில் வர கான்ஸ்டுவன்சி எலெக்ஷனில் நிற்க வச்சாருன்னா கண்டிப்பாக அவ்வளோ பெண்கள் ஓட்டும் அதிமுகவில் போடுவாங்க.
ஓகே, அவருக்கு வந்து அதிகமா பெண்களுடைய ஆதரவு இருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
ஆமாம்
அதுக்கு அடுத்தபட்சமா என்னன்னா, நீங்க அவர் வந்து இப்போ ராமநாதபுரம் தொகுதியில வந்து சொல்லும்போது கடைசி நிமிடத்துல வந்து OPS அப்படின்ற பெயர்லயே நிறைய கேண்டிடேட் வந்துட்டு உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். OPS அவருடைய மகன் கூட சொல்லியிருந்தார், நிறைய குழப்பங்களை மக்களுக்கு உண்டாக்குறதுக்காக இதெல்லாம் வந்து வந்தா மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அது அந்த நேரத்துல உங்களுக்கு பாக்குறப்ப எப்படி இருந்தது? இதுக்கு காரணம் யாரா இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சார், இதெல்லாம் வந்து ஒரு இம்மெச்சூரிட்டி சார். உலகத்துக்கே தெரியும், பாமர மக்களுக்கு கூட தெரியும் இது யாருடைய வேலைன்னு சொல்லிட்டு. ஸோ பாவம் வந்து விவசாயிகளெல்லாம் கூப்பிட்டு வந்து நிற்க வச்சு அவருடைய பேரை உள்ளவங்களாம் நிற்க வச்சு இவரை சரிக்கணுன்ற ஒரு எண்ணம். எல்லாத்துலேயும் துரோகம். ஒருத்தர் வந்து வரக்கூடாதுன்றதுக்கு எப்படிலாம் தடுக்கணுமோ, நீ வந்து அரசியலில் பல ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம், நேர்மையாக நீ உன்னால் ஜெயிக்கவே முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. எல்லா மக்களுக்கும், உலக மக்கள், தமிழ் மக்கள் அனைவருக்குமே தெரியும் மிகப்பெரிய கோலத்தனம் அவர் பண்ணது. இது ஈவன் அப்படி நிற்க வச்சு இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கார் அப்படின்றது வந்து நாங்கள்லாம் வந்து ஹேட்ஸ் ஆஃப் OPS ஐயாக்கு. ஏன்னா அவர் இந்த அளவுக்கு போய் வந்து அந்த சிம்பிளை எவ்வளோ ஷார்ட் பீரியடில் மக்களுக்கு ரீச் பண்ணி ஸோ அவர் வந்து அச்சீவ் பண்ணியிருக்கான்றது எங்களுக்கெல்லாம் வந்து அவர் கீழே வந்து நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கு நாங்கள்லாம் ரொம்ப பெருமைப்பட்டிருக்கோம்.
ஆக்சுவலா அந்த அவருடைய தலைமை கீழே ஒர்க் பண்றவங்க எல்லாருக்குமே அவருடைய ஆதரவு, அதாவது அவர்கிட்ட இருந்து வெளியவே போகாத அளவுக்கு அவர் மேல பற்று நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஏங்க, உலகத்திலேயே எந்த தலைவருக்குமே எந்த சிம்பிள் இல்லாமல் எந்த கட்சியும் இல்லாமல் எந்த தலைவருக்காவது இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கான்றதை நீங்கள் விசாரிச்சே சொல்லுங்கள், சரிங்களா? நான் சும்மா வந்து ஒரு இமேஜினேஷனுக்காக சொல்கிறேன்னா நினைக்காதீங்க. தொண்டர்களுக்கு அதாவது கொடி கிடையாது, சிம்பிள் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனால் நாங்கள் இவ்வளோ பெரிய கூட்டம், எடப்பாடியோட அதிக கூட்டம் இவர்கிட்ட தான் இருக்குது. அப்போ இவ்வளோ பேர் அவரை ஃபாலோ பண்ணுறோம், என்ன அர்த்தம்? ஒரே ரீசன் தான், நாங்களாம் நம்புகிறோம். புரட்சி தலைவருக்கு அப்புறம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு அப்புறம் வந்து ஐயா OPS தான் இந்த கட்சியை வழிநடத்த முடியும்னு வந்து முழுமையாக ஆணித்தரமாக நம்புகிறோம்.
என்ன ஒரு விஷயம் அம்மா கிட்ட இருந்து அவரு தொடர்ந்து இப்ப வரைக்கும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறீங்க நீங்க?
அவருடைய பொறுமை, நேர்மை, ஒரு முடிவெடுத்தா தைரியமாக முடிவெடுக்கிறாரு. அதே மாதிரி எல்லா பாகுபாடு இல்லாமல் வந்து ஏழை பணக்காரன் ஜாதி மதம் இல்லாமல் பெண்கள் ஆண்கள் அப்படின்லாம் இல்லாமல் எல்லாரையும் ஈக்குவலாக ட்ரீட் பண்ணுறாரு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கார், ரொம்ப அன்பாக இருக்கார், உண்மையாக இருக்கார். அந்த உண்மைக்காக தான் அவரை தொடர்ந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.